இரு, விளையாடாதே.
உண்மையாக நிறுத்து. எனக்கு ஒரு காக்டெயில் வேண்டும்.
வாங்கலாம். ஒரு காக்டெயில் எளிது. எனக்கெல்லாம் தயார்.
ஓ, என்னை தொந்தரவு செய்யாதே.
எனக்கு மற்றவர்களுக்கு பொருந்தாத ஒரு காக்டெயிலை நான் உருவாக்குவேன். அது மட்டுமல்ல, ஒரு காக்டெயில் கூட இல்ல. முதலில் சுவையான லாலிபாப்ஸ்களை உருவாக்குவேன். இதற்கு எனக்கு நிறமுள்ள சிரப்கள் தேவை. அடுத்ததாக கொதிக்கும் நீரில் மேலும் சர்க்கரை சேர்க்கவும். கொஞ்சம் காத்திருந்து பிறகு உருவான தீர்வை சிரப்களில் சேர்க்கவும். இப்போது கடினமான பகுதி. நாங்கள் குச்சிகளை எடுத்து அதற்கு சிறப்பு துணி கிளிப்புகளை இணைத்து குச்சிகளை உருவான தீர்வில் மூழ்க வேண்டும். குச்சிகள் கண்ணாடியின் அடியை தொடாதது மிகவும் முக்கியம்.
ஓ, என்னை
நான் சோக போறேன். மிகவும் சரி. கேளுங்கள் தாத்தா, தயவு செய்து எனக்கு ஒரு ஸ்ட்ராபெரி கொடுங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக. பிரச்சனை இல்லை. சமையல்காரர் சமந்தா, இதோ உங்கள் ஸ்ட்ராபெரிகள்.
ஆம் ஆம்.
சரி, நன்றி. காக்டெயிலின் முதல் அடுக்கு தயார். ஆகவே சில ஸ்ட்ராபெரிகளை நசுக்கி சில ஸ்ப்ரைட்டை சேர்த்து அதை கலக்குகிறேன். கூல்ட்ரிங்கின் முதல் அடுக்கு தயார். இப்போது அடுத்ததுக்கு போகலாம். எனக்கு சின்ன துண்டுகளாக வெட்டிய மாம்பழம் மற்றும் ஐஸ் தேவைப்படும். இதையும் நல்லாக கலக்கப் போகிறோம்.
கண்ணாடிக்குள் மூன்றாவது அடுக்கு கருப்பு பழங்களால் நீளமாக இருக்கும். மற்றும் காக்டெயிலை அலங்கரிப்போம்.
ஓ my God.
ஓ, இது என்ன? தாத்தா, உங்கள் அலாரம் கடிகாரத்தை அணைக்கவும். இது பயங்கரமாக இருக்கிறது. ஓ பெண்களே, மன்னிக்கவும். இது இவ்வளவு சத்தமாக இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. இல்ல, சரி, இதை பாருங்கள். இப்போது ஒரு காக்டெயில் செய்ய நேரம் வந்துவிட்டது. முதலில் கண்ணாடிகளின் விளிம்புகளை சர்க்கரையில் மூழ்க வைக்க வேண்டும் மற்றும் பொடியாக்கப்பட்ட சர்க்கரை. அடுத்ததாக லாலிபாப்ஸ்களை ஒரு கண்ணாடியில் வைத்து அதில் ஸ்ப்ரைட் ஊற்றவும். டாடா, காக்டெயில்கள் தயாராகிவிட்டன. எம்மா, நீ மட்டும் இன்னும் காக்டெயில் செய்யவில்லை. வா, போகலாம், வா.
ஓ ஆம், நான் விரைவாக செய்ய வேண்டும்.
கண்ணாடி பெரியதாக இருந்தால் அதில் அதிக ஸ்வீட்கள் அடங்கும். முதலில் மாம்பழ காந்திகள் இதை செய்யலாம்.
மற்றும் சில ஸ்கிட்டில்ஸ், பின்னர் சில ஐஸ். இந்த காக்டெயிலின் அடிப்படை இந்த ஃபேண்டா தான் எனக்கு மிகவும் பிடிச்சது வழக்கமாக.
அதற்கு பிறகு அலங்காரத்திற்காக மேலும் சில மாமர்லேட் மிட்டாய்கள். அவை கடல் உயிரினங்களின் வடிவத்தில் இருந்தால் அது இன்னும் குளிர்ச்சியாக இருக்கும். ஜேன், நாங்கள் எல்லாம் தயார். அனைத்து காக்டெயில்களும் மிகவும் ருசிகரமாக தெரிகின்றன. எங்கு தொடங்குவது என்று தெரியவில்லை. அமேசான் வைத்துக் கொள்வோம்.
அது மாமர்லேட்களுடன் கூட இருக்கிறது. எவ்வளவு குளிர்! எனக்கு மிகவும் பிடிக்கும். சமையல்காரர் என்னை விஹே என்ன தயாரித்துள்ளார் என்று பார்ப்போம். அசாதாரணமாக உள்ளது. ஆனால் நான் இன்னும் அதிகம் எதிர்பார்த்தேன். பேராசிரியரின் இந்த வேதியியல் பைத்தியம் மட்டுமே மீதமுள்ளது. நான் விஷம் ஆகிவிடக் கூடாது என்று நம்புகிறேன். இது நிஜமாகவே சுவையாக இருக்கிறது.
வாவ்! அப்போ யார் ஜெயிக்கிறாங்க?
நிச்சயமாக நீங்களே. இது மிகவும் சுவையானது.
ஓ ஆம், எனக்கு அது தெரியும்.
இரண்டாவது சுற்றில் எனக்காக ஐஸ்கிரீம் செய்ய வேண்டும்.
ஓ, சிறப்பை சுவைக்க வேண்டும்.
நீ என்ன செய்கிறாய்?
ஓ ஓ, ஐஸ்கிரீம்.
சரி, அப்படியே இருக்கட்டும், அதுதான் போதும். எளிதாக. ஓ, நான் எங்கு தொடங்க வேண்டும்? முதலில் நான் ஐஸ்கிரீம் பந்துகளை தானே செய்வேன், எல்லாம் வேதியியல் உதவியுடன். அடுத்தது ஒரு சாக்லேட் சிரப். நான் அதை ஐஸ்கிரீம் பஸ்ஸில் மற்றும் பந்துகளின் மேல் ஊற்றுவேன்.
சிறிது நிறமுள்ள ஸ்பிரிங்கிள் சேர்த்தால் கேடு இல்ல. ஏதோ ஒன்று குறைகிறது. ஓ, ஸ்கிட்டில்ஸ். ஆம், கண்டிப்பாக ஸ்கிட்டில்ஸ். ஆ ஆ ஹே, என்ன?
சரி, ஓ சரி, அதுவும் போதும். இனிப்புகளை பல் குறிப்பான் மீது கலக்க வேண்டும். பின்னர் நான் அவற்றை ஐஸ்கிரீமுக்கு அலங்காரமாக செய்வேன்.
ஐஸ்கிரீமை விரைவில் உறைய வைப்பதற்காக அதனை ஃப்ரீசரில் வைக்க வேண்டும். நான் வடிவங்களில் காண்டியை நிரப்பி சோடாவை ஊற்றுகிறேன். சண்டர் ஃப்ரீசரில் வைக்கிறேன்.
செய்பவரே, நீங்கள் என்ன செய்தீர்கள்?
நான் வெள்ளை சாக்லேட்டை பாத்திரத்துல உருக்குவதால தொடங்கினேன். ஷெவரின் சாக்லேட்ல நிறமூட்டிகள் சேர்த்து நல்லா கலக்கணும். அடுத்ததாக ஒரு பலூனை சாக்லேட்டில் மூழ்கணும். இதுவே இப்பம் பண்ணுவோம். சரி, அதை ஊதி விட்டு சாக்லேட்டில் மூழ்க விடுகிறேன்.
ஓ, அவள் என்ன செய்கிறாள்? ஹே, ஏ, எங்கு போகிறாய்?
கிடைச்சிச்சு. எனக்கு என் பலூன் அங்கே வேண்டும். நான் கேக்கில் ஐஸ்கிரீம் ஃபர்னாடுவேன். இது எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. எம்மா, எனக்கு இனி ஃப்ரிட்ஜ் தேவையில்லை. இது மீண்டும் உங்களுக்கே. இப்ப கிராமேல் சிறப்பை சூடுபடுத்தணும். இதனால் என் உணவு இன்னும் அழகாக இருக்கும். மற்றும் நமது சாக்லேட் தொப்பி ஐஸ்கிரீமை மூட வேண்டும். சரி, என் உணவை பழங்களால் அலங்கரித்து சாக்லேட்டின் மேல் சூடான கிராமேல் சிரப்பை ஊற்றினால் அது குளிர்ச்சியாகவும் இருக்கும்.
ஏன் இவ்வளவு பொறாமையாக பார்க்கிறாய்? எம்மா, வா.
ஓ, சரி, என் ஐஸ்கிரீமும் தயாராகிவிட்டது. பாருங்கள்.
இது மிகவும் அழகாக வந்தது. 3 முழு பழ ஐஸ்கிரீம்கள்.
அற்புதம். ஆம்.
ஏன் முயற்சி செய். நாம் இப்போது கண்டுபிடிப்போம். எம்மா, உன்னுடன் தொடங்குவோம். ருசியாக இருக்கிறது. நான் மிகவும் முயற்சி செய்கிறேன். அடுத்ததுக்கு போகலாம். இந்த முறை பேராசிரியர் என்ன தயாரித்துள்ளார் என்று பார்ப்போம். சரி, எப்படி இருக்கிறது?
சுவையான. ஓ ஆம், யோசனை அருமையாக இருக்கிறது. ருசியாகவும் அழகாகவும் இருக்கிறது. நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் இன்னும் ஒரு மாஸ்டர் பீஸ் எனக்காக காத்திருக்கிறது செஃப்பிடமிருந்து. சமந்தாவின் உணவு எல்லாவற்றிலும் குளிர்ச்சியாக தெரிகிறது. எனக்கு பிடித்திருக்கிறது. நீ வென்றுவிட்டாய்.
கண்டிப்பாக. இந்த முறை எனக்கு ஒரு கப் கேக் செய்ய வேண்டும்.
வாவ், வா.
ஒரு கப் கேக். ஓ, எளிதாக. ஆனால் நான் இதுவரை அவற்றை கையாளவில்லை. ஆனால் ஒரு விஞ்ஞானியாக எனது அறிவு மீண்டும் எனக்கு உதவும். நான் என் தீர்வுகளிலிருந்து கேக்கின் அடிப்படை உருவாக்குவேன். ஓ, மற்றும் கோலா எனக்கு கிரீம் உருவாக்க உதவும். அதை ஒரு புற்றியில் ஊற்றி என் அடுத்த தீர்வுடன் கலக்க வேண்டும். இப்போது அது ஒரு குண்டு. ஆனால் இந்த பொருளை சாப்பிட முடியுமா என எனக்கு நிச்சயமில்லை.
ஆனால் என் கப் கேக் மிகவும் விசித்திரமாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கிறது என்று நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஓ ஆம்,
சரி.
அதை தான் நான் ஒரு மாஸ்டர் பீஸ் என்று சொல்வேன். பெண்களே, உங்களுக்கு இது எப்படி இருக்கிறது?
என்ன அர்த்தம்? நான் ஏற்கனவே கப் கேக்குகளை அடுப்பில் வைத்து விட்டேன். இப்போது என் சிறந்த படைப்பை உங்களுக்கு காட்டுகிறேன்.
மற்றும் நான் இன்னும் தொடங்கவில்லை. ஆனால் ஏன் ஒரு கோக் கேன் பயன்படுத்தக்கூடாது? குளிர். என் கப் கேக்குகள் தனித்துவமாக இருக்க போகின்றன.
And Aves Chococles and Cardinal Orkada. Hayabasa Winter Infree Gopperin வடிவச்சு பரப்ப வேண்டும். மறு மேலே சில கிரீமை பரப்ப வேண்டும். இந்த கிரீம் முக்கியமானது ஆகும். மறு அதன் மேல் கூடுதல் நிற கிரீம் இருக்கும்.
அதன் உதவியால் நான் ஒரு வண்ணமயமான கப் கேக் செய்வேன். இது ஒரு முடி அலங்காரத்தை போன்றது. மற்றும் வேடிக்கையான முகத்தை மறக்காதீர்கள். இது எவ்வளவு அழகாக வந்திருக்கிறது பாருங்கள்.
ஓ, என் கப் கேக் கூட ஹம்பீர் தயார். ஓ, எவ்வளவு சூடாக இருக்கிறது! இது சூடாக இருக்கிறது.
என்ன?
ஓவனிலிருந்து நேராக. நான் தவறுதலாக அதை செய்தேன். பொதுவாக என்னை கவனச்சிதறச் செய்யாதீர்கள். நான் இன்னும் கப் கேக்கை விப்ட் கிரீமுடன் அலங்கரிக்க வேண்டும். ரெஸ்டோர்ஸ் மற்றும் ஹாரிபோ மாமர்லேட்ஸ். மேலும் துல்லியமாக.
என்ன?
ஓம், ஒரு ஹாரிபோ மாமர்லேட். எனக்கு இன்னும் எதுவும் இல்லை. ஜென், உங்களுக்கு இது எப்படி இருக்கிறது? ஏமா, உங்கள் கப் கேக்குடன் தொடங்கலாம். இதை ஸ்ட்ரா மூலம் குடிக்கவும் முடியும். குளிர்.
இல்ல.
அது ஸ்ட்ராவுடன் வேலை செய்யவில்லை. நான் முள்கூரியுடன் சாப்பிட விரும்புகிறேன். பார்க்கலாம். ருசியாக இருக்கிறது. மற்றும் என்ன அருவருப்பான விஷயத்தை பேராசிரியர் எனக்காக செய்தார்? பிளா, இது என்ன?
எனக்கே தெரியாது.
சமந்தாவின் ஒன்றில் என்ன ஆச்சரியப்பட வைக்கப் போகிறது? இது அற்புதமாக இருக்கிறது. இது தொழில்முறை சமையலரின் மற்றொரு வெற்றி.
கண்டிப்பா நான் ஒரு மாஸ்டர், சிலர் போல அல்ல.
முதல் சுற்றுக்கு எனக்காக ஒரு டோனட் சமைக்க வேண்டும். வாவ், மிகவும் அழகாக இருக்கிறது.
அது முடிஞ்சிடும்.
பாட்டி எப்போதும் தன் பேத்திக்கு இனிப்புகளை தர தயாராக இருக்கிறார். டோனட் சமைக்கிறது மிகவும் எளிது. நீங்கள் ஒரு சிறப்பு இயந்திரத்தில் ஒரு துண்டு மாவை வைக்க வேண்டும். மேலும் டோனட்கள் அதிகமாக இருக்க வேண்டும் என்றால் மேலும் மாவு இருக்க வேண்டும்.
அற்புதம்!
நானும் அதே செய்கிறேன். எனது டோனட்கள் மட்டும் நிறமுள்ளவை மற்றும் பிரகாசமானவை இருக்கும்.
நீங்கள் தில்லையும் கொஞ்சம் மெதுவாக இருக்கிறீர்கள். என் டோனட்ல ஏற்கனவே முடிஞ்சிட்டன. இப்பொழுது அவற்றை சிவப்பு குலேசில் மூழ்க வைக்க நேரம். இந்த டோனட்ல எவ்வளவு அழகாக இருக்கின்றன பாருங்கள்.
சரி சரி சரி.
பாருங்கள், இது இவ்வாறு நம்ப முடியாதது. சிலி வெள்ளை குலேசை சேர்க்க நேரம். இவ்வாறு அன்னும் சிறப்பாக இருக்கும். கை, நீ எங்கே? உன் உதவி தேவை. நல்ல வேலை. எனது பிடித்த ஸ்ட்ராபெரி சிறப்புக்கு நேரம் வந்துவிட்டது. நமக்கு சிரிஞ்சுகளை நிரப்ப வேண்டும். அதேபோல ஊசிகள் மற்றவர்களில் நிஜமற்ற எதிர்வினையை ஏற்படுத்துகின்றன. பாருங்கள்.
ரெயின்போ பாட்டி, நான் என்ன கஜிகோ வந்திருக்கிறேன் பாருங்கள்.
ஏன் என்னை பயமுறுத்துகிறாய்? நான் ஏற்கனவே ஒரு முதிய பெண்.
பாட்டி, இது சிறப்தான். இவ்வளவு கவலைப்படாதீர்கள்.
சரி, கொஞ்சம் ஸ்ட்ராபெரி சிரப் டோனட்டுகளில் பிரகாசமாக இருக்கும். அது சிரிஞ்சுகளை தூரமாக எடுத்துச் செல்லாது. அவற்றின் உதவியால் ஒரு பகுதி டோனட்டுகளை ஒரு தனித்துவமான முறையில் அலங்கரிக்கலாம்.
மேரி இதை நிச்சயமாக விரும்ப மாட்டாள். டோனட்டுகளை அலங்கரிக்க சாதாரண பொடித்த சர்க்கரை போதுமானது.
என் டோனட்ஸ் அலங்காரம் இல்லாமல் மிகவும் அழகாக இருக்கின்றன. ஆனால் நான் கொஞ்சம் நிறம் தூவல்கள் சேர்த்தால் அது அருமையாக இருக்கும். இந்த முட்டாள் ஜாடியை திறக்க மட்டுமே உள்ளது. வா ஆஃப் ஓ.
நீ என்ன செய்தாய்?
எந்தவித அவமதிப்பும் இல்லை. நான் அப்படி செய்ய நினைக்கவில்லை. ஆனால் இப்போது நீங்களும் சுவையாக இருக்கிறீர்கள். எனக்கு இன்னும் சில டோனட் ஸ்பிரிங்கிள்ஸ் மீதம் இருக்கின்றன. மேரி, யாருடைய டோனட் சுவையாக இருக்கிறது என்பதை தேர்வு செய்ய நேரம் வந்துவிட்டது.
அனைத்து டோனட்களும் மிகவும் அழகாக இருக்கின்றன. ஓ, ஆனால் புதன்கிழமை ஒரு வித்தியாசமானதை செய்தார். மிகவும் தனித்துவமான அலங்காரம்.
என்ன?
இது நிஜமாகவே சுவையாக இருக்கிறது. மேலும் ஸ்ட்ராபெரி சிரப்புடன் டோனட்ஸ் குடிக்கலாம். பாட்டி என்ன தயாரித்திருக்கிறார் என்று பார்ப்போம். உங்களின் சில டோனட்கள் சாதாரணமாக இருக்கின்றன. எனக்கு இன்னும் சுவையாக ஏதாவது வேண்டும்.
சரி.
இப்போது ரெயின்போவின் டோனட்ஸை முயற்சிக்க வேண்டும். பார்க்கலாம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. இப்போது வெற்றியை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று தெரியவில்லை. ரெயின்போவா அல்லது வென்ஸ்டேவா? ஆனால் இன்னும் வென்ஸ்டே அதிகமாக பிரபலமாக இருக்கிறார் மற்றும் அவரது டோனட்ஸின் சுவை சிறந்ததாக இருக்கிறது.
நான் இதை தெரிந்தேன்.
இரண்டாவது சுற்றில் எனக்காக பாஸ்தா சமைக்க வேண்டும்.
வாவ், இது முடிஞ்சிடும். சரி.
நான் நூடுல்ஸ் சமைக்க முடியும்.
சரி, நான் அதை சமைப்பேன்.
சரி, ஆரம்பிக்க நேரமாகிவிட்டது. முதலில் ஒரு பகுதி ஸ்பெகட்டி சமைக்க வேண்டும்.
நேரமாகிவிட்டது. ஆனால் முதலில் நீர் போதுமான அளவு சூடாக உள்ளதா என்பதை கண்டறிய வேண்டும். நான் அதை செய்ய மாட்டேன். ஏன்? ஒரு கை இருக்கும்போது பாத்திரத்தில் சென்று நீரை சரிபார்க்கவும். இப்ப நான் பார்க்கிறேன். தண்ணீர் தயாராக உள்ளது. அதில் ஸ்பெகட்டி செய்யலாம். அதை செய்யலாம்.
ஆனால் நான் வாங்கிய நூடுல்ஸை பயன்படுத்த விரும்பவில்லை.
நான் அதை எனது கையால் சமைக்க விரும்புகிறேன். மேலும் எனக்கு தேவையான அனைத்தும் உள்ளது. நீங்கள் மாவுடன் தொடங்க வேண்டும்.
ஓ, உங்களுக்கு ஆசீர்வாதம்.
நன்றி. நான் கிட்டத்தட்ட எல்லா மாவையும் சிந்திவிட்டேன். நீங்கள் ஒரு முட்டையை மாவில் உடைக்க வேண்டும். பின்னர் இந்த கலவையை மாவாக மாற்ற வேண்டும். இந்த மாவை சிறிய துண்டுகளாக பிரிக்க வேண்டும். ஒவ்வொன்றும் வெவ்வேறு நிறங்களில் வரையப்பட வேண்டும். அப்போதுதான் அது நிறமுள்ள ஸ்பெகட்டி ஆகும். பிறகு ஒவ்வொரு குழம்பையும் நீட்ட வேண்டும். இதை செய்யலாம். பிறகு அனைத்து பட்டைகளையும் சேர்த்து அவற்றை தேவையான துண்டுகளாக வெட்டவும். இதை செய்யலாம். எனக்கு உண்மையில் ஒரு வானவில் உள்ளது. வீட்டில் தயாரித்த நூடுல்ஸ் எப்போதும் சிறந்தவை. அதை பாருங்கள். இப்போது கொஞ்சம் மாவு போட்டு அதை பாத்திரத்தில் வைக்கலாம். இது சமைக்க தயாராக உள்ளது.
கடையச வாங்கிய ஸ்பெகட்டி கூட அன்புடன் செய்யலாம். ஓ, இந்த தேநீர் என் கண்ணாடிகளை மூடிவிட்டது. நான் எதையும் சரியாக பார்க்க முடியவில்லை. நான் கெட்சப் சரியாக ஊற்றுகிறேனா? நல்ல பெண், எனக்கு உதவுங்கள்.
என்ன இது? பாட்டி, கவனமாக இரு.
ஓ, நான் கொஞ்சம் அதிகமாக செய்துவிட்டேன் என்று நினைக்கிறேன்.
எனக்கு ரெயின்போவின் பாஸ்தாவை வண்ணமயமாக்கும் யோசனை பிடிக்கும். ஆனால் அதை ஏன் வண்ணமயமாக்க வேண்டும்? இது மோசமாக இருக்கிறது.
நூடுல்ஸ் கருப்பாக இருக்க வேண்டும். கை, எனக்கு உதவுங்கள். சரியான முறையில் செய்வோம். அதற்காக நான் நண்டுமை பயன்படுத்துவேன்.
அப்படியே டாடம். சிறிது குலுக்குவோம்.
கண்டுபிடிக்க காத்திருக்கிறேன். ஆம், அது மிகவும் நன்றாக தெரிகிறது. சாதாரண கேட்சப் கூட அதில் மிகவும் குளிர்ச்சியாக தோன்றும். மற்றும் ஜெல்லி கண்களின் உதவியுடன் கலவையை முழுமைப்படுத்தலாம். ஆம்.
வெட்னஸ்டே மீண்டும் அனைவரையும் பயமுறுத்த விரும்புகிறார். என் பாஸ்தா முற்றிலும் வேறுபட்டது. இது பிரகாசமாகவும் மிகவும் அழகாகவும் உள்ளது. மேரிக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும்.
புதன்கிழமை நீ மீண்டும் ஒரு கொடூரமான காரியம் செய்திருக்கிறாய். எனக்கு இந்த பாஸ்தா குறைந்தபட்சம் சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன். முயற்சி செய்வோம். ஏ வா. கணவாய்மை உணவை கெட்டதாக மாற்றுகிறது. வெறுக்கத்தக்கது.
பாட்டி என்ன தயாரித்திருக்கிறார் என்று பார்ப்போம்.
குழந்தையாக இருந்தபோது அவளின் ஸ்பெகட்டி எனக்கு மிகவும் பிடிச்சது. இது ரொம்ப சுவையா இருக்குது. வாவ்! ரெயின்போவும் தனது சிறந்ததை செய்தார். பார்ப்போம். அது உண்மையில் நல்லதாக மாறியது. இதுவே வெற்றியாளர். அற்புதம். இந்த முறை எனக்கு ஒரு காக்டெயில் தயார் செய். எனக்கு குடிக்க ஏதாவது வேண்டும்.
அது முடிந்துவிடும். நான் உனக்கு ஒரு காக்டெயில் தயாரிக்கிறேன்.
மிகவும் சரி பேத்தி.
மிகவும் ஆரோக்கியமான காக்டெயிலை செழிப்பேன். நீங்கள் செலரியோடு தொடங்கணும். இறுதியில் அது வீணா இல்லை. அதை அது மட்டும் ஒரு சுவையான காக்டெயிலுக்கு போதுமானது. நான் ஏற்கனவே எனது காக்டெயிலை தயாரிச்சு விட்டேன். அதனால அதை ஒரு கண்ணாடியில ஊத்துவோம். சரியானது.
நான் என் காக்டெயிலை சில நச்சு கழிவுகள் காண்டிகளுடன் செய்ய போகிறேன். இவற்றை அச்சுகளில் பகிர்ந்து பின்னர் அவற்றை ஒரு பெரிய லாலிபாப் ஆக மாறுவதற்காக அடுப்பில் வைக்க வேண்டும். அப்படி என்றால் இது செய்யலாம். கவனமாக. சரியாக இருக்கிறது. மிட்டாய்கள் உருகும் போது சில செல்ஃபிகளை எடுக்க நேரம் வந்துவிட்டது.
மற்றும் சில மிட்டாய்களை நீங்களே சாப்பிடுங்கள்.
தயாரா? இப்போது பல சிறிய மிட்டாய்கள் ஒன்று சேர்ந்து பெரியதாக மாறிவிட்டன. எனவே எனக்கு ஒரு சுவையான கண்ணாடி கிடைத்தது.
ஆம்.
ஒவ்வொன்றும் M&M காண்டிகள் நிரப்பப்படும். அவற்றை நான் முன்கூட்டியே நிறங்களால் பகிர்ந்து விடுவேன். அதை திறந்து ஊற்றி வரிசைப்படுத்துவோம். நான் இங்கே நீலத்தை வைக்கிறேன், பச்சை மற்றும் மஞ்சள். ஸ்ப்ரைட் இந்த காக்டெயிலின் அடிப்படையாகும். ஓ, சோடா எப்படி சிதறுகிறது என்று மறந்துவிட்டேன். இப்போது ஸ்ப்ரைட் போல சுவைக்கிறது. ஆனால் அது பரவாயில்லை. காக்டெயில் எந்த விதத்திலும் கெடாது. கடைசியாக நான் கொஞ்சம் விப்ட் கிரீம் மற்றும் வண்ணமயமான ஸ்பிரிங்கிள்ஸ் சேர்க்கிறேன். ரொம்ப அழகா இருக்கு.
அற்புதம்.
அப்படி என்றால் மேலே கொஞ்சம் நிறமுள்ள தூவிகள் மற்றும் லாலிபாப்ஸ். அவற்றில் எப்போதும் அதிகமாக இருக்க முடியாது. கடைசி சிறிது சரியானது. நல்லா இருக்குது. ஓ, என்னை இறுதியாக இப்போது நான் ஒரு மிக சுவையான மற்றும் அழகான காக்டெயில் செய்ய முடியும். முதலில் நான் ஸ்ட்ராபெரி சிரப்புடன் ஒரு கண்ணாடியை அலங்கரிப்பேன். என் காக்டெயிலின் அடிப்படை ஸ்ப்ரைட்டாக இருக்கும். ஆனால் அதற்கு ஒரு சுவாரஸ்யமான நிறம் தரமாட்டேன்.
ரெயின்போவின் ஸ்கிரீமை இப்போதான் சுடோ.
எனக்கும் அது தேவை. என்ன? ஆ, நன்றி. மிகவும் நன்றாக செய்தீர்கள்.
கிரீம் ஜெல்லி கண்களுக்கு சிறந்த ஆதரவாக இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ராபெரி சிரப். மேரி, கொஞ்சம் நேரம் வந்துழி.
புதன்கிழமை. ஏன் எல்லாவற்றையும் இவ்வளவு பயங்கரமாக மாற்றுகிறாய்? இந்த திகிலை காண முடியாது. இது குறைந்தபட்சம் சுவையாக இருக்குமா என்று நம்புகிறேன். இது உண்மையில் மிகவும் சுவையாக இருக்கிறது. ஒரு சிற்றுண்டியாக ஜெல்லி கண்களை வைப்பது ஒரு அற்புதமான யோசனை.
என்ன? ஐயோ.
பாட்டி, நீ செலரி காக்டெயில் மீண்டும் செய்தாயா? எனக்கு அது பிடிக்காதென்று நீ அறிவாய். அதை குடிக்க மாட்டேன். ரெயின்போவின் காக்டெயில் செய்யலாம். வாவ், இது ஒரு பிரமாதமான யோசனை.
ஓ ஓ ஓ ஓ, ஆமா, சரி சரி சரி.
ரெயின்போ, நீர் நிச்சயமான வெற்றியை பெறுகிறீர். வாழ்த்துக்கள். என் முயற்சிகள் இறுதியாக கவனிக்கப்பட்டன. எனக்கு ஒரு சாலட் தயார் செய். Caesar salad.
எளிது.
முடியும்.
சாலட் நல்லது.
ஒரு நல்ல சீசர் சாலட் செய்ய முட்டைக்கோஸ் படுத்த வேண்டும். இது அந்த சாலட்டின் அடிப்படை. சேர்க்கலாம். அதை சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்க வேண்டும். அதை அப்படியே நறுக்கி இந்த சாலட் மீது வைக்கலாம். டொமேட்டோ இல்லாமல் எந்த சீசர் அவையும் மிகவும் முக்கியம். மேலே சில கிராக்கர்கள் வைக்க மட்டுமே உள்ளது.
சரியானது. சாலட் கிட்டத்தட்ட தயார். நீங்க சாஸ் சேர்த்து மேலே சிறிது சீஸ் அரைக்கணும்.
ரொம்ப இருக்கு.
சாலட்களை எங்கும் சாப்பிடலாம். ஆனால் சாப்பிடக்கூடிய காய்கறி மலர்களை நான் இன்னும் எங்கும் பார்க்கவில்லை.
ரெயின்போ, நீ ஒரு மலர்.
ஏதோ ஒன்று எனக்கு சொல்லுகிறது. மேரி ஒரு உண்ணக்கூடிய மலர் கொத்தாக பரிசாக பெற்றதில்லை. அவள் மிகவும் மகிழ்ச்சியடைவாள் என்று எனக்கு தோன்றுகிறது. எவ்வளவு பயங்கரம். ரெயின்போ, இது சுவாரஸ்யம் இல்லை. இதை பாருங்கள், எப்படி இருக்க வேண்டும். சாதாரண மிளகாயிலிருந்து நான் உங்களுக்கு அழகான முகத்தை உருவாக்குவது எப்படி என்று கற்பிக்கிறேன்.
தலையின் அடிப்படை மிளகாய். உள்ளே தாமரை இலைகள் இருக்கும்.
நான் வெள்ளரிக்காயில் நாக்கை உருவாக்குவேன். அடுத்தது கண்கள். நாங்கள் எங்கள் கண்களை ஒலிவ்களில் இருந்து உருவாக்குவோம். அவற்றை குச்சிகளில் வைத்து வைப்போம். நீங்கள் எல்லாவற்றையும் தக்காளியால் அலங்கரிக்கலாம். மேலும் மிளகாய் கொண்டு கொம்புகளை உருவாக்குவான். மேரே, வெற்றியாளரை தேர்வு செய்ய நேரம் வந்துவிட்டது.
ரெயின்போ, இது மிகவும் அழகாக இருக்கிறது. யாரும் எனக்கு உண்மையில் காய்கறி மலர் கொத்து கொடுத்ததில்லை. முயற்சி செய்வோம்.
ஆஹா, இது வெறும் காய்கறிகள்.
எனக்கு கொஞ்சம்.
பாட்டி, ஆனா நீ கேள்விப்பட்டிய, எனக்கு உங்க சீஷர் மிகவும் பிடிக்கும். இந்த சுற்றில நீங்கள் வெல்லும் வாய்ப்பு மிக அதிகம். ரொம்ப சுவையாக இருக்கிறது.
நீங்கள் இதை பிடிக்கும் என்று எனக்கு தெரியும்.
ஆமா. ஓ, புதன்கிழமை. இந்த முறை என்ன யோசிச்சிருக்கிறா? என்ன ஒரு பயங்கரமான தலை. எனக்கு ஒலிவ்ஸ் பிடிக்காது. இல்லை, இது அருவருப்பாக இருக்கிறது.
இந்த சுற்றில் வெற்றி பாட்டிக்கு செல்லும். அவர் உண்மையில் ருசியான சீஷர் செய்தார்.
ஏ, நான் வெல்ல போறேன் என்று எனக்கு தெரியும்.